மடிந்த மக்கள் கண்டு வந்த திருவிளக்கே, கலிப்பெருளும் தமிழே தாயே உனை வணங்கி. திருத்தணியிலிருந்து வருகை தந்திருக்கிற நான் எங்கள் பகுதியை மீட்டெடுத்து தமிழ்நாட்டின் எல்லையாக மாற்றியமைத்த ஐயா சிலம்பு செல்வனுடைய 112வது ஆண்டு பிறந்த நாள் விழாவில் நன்றி பாராட்டும் முகத்தனாக கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அற்புதமான விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சிலம்பு செல்வரின் புதல்வி ம.பொ.சி மாதவி பாஸ்கரன் அவர்களை, எமக்கு முன்னால் ஒரு அற்புதமான ஒரு உரையை இங்கே நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற என்னை போன்றோரெல்லாம் அரசு பணியாளராக இருந்தாலும் தமிழ் அமைப்புகளை வைத்து நடத்துபவராக இருந்தாலும் வள்ளுவன் நெறியை உலகுக்கு பரப்ப வேண்டும் என்று எண்ணுகிற போது எங்களுக்கு வாழுகிற வள்ளுவமாக தெரிந்து கொண்டிருக்கிற அண்மையிலே ஈழத்திலே சென்று இனிமேல் இனப்படுகொலையே நடக்கக்கூடாது, அதை நினைக்கிறவனெல்லாம் வள்ளுவன் பார்த்தால், வள்ளுவன் சிலையை பார்த்தால் திருந்தி போவான் என்கிற நல்ல உள்ளத்தோடு 16 இடங்களிலே ஈழத்திலே வள்ளுவர் சிலையை திறந்து வைத்த வாழுகிற வள்ளுவம் எங்கள் பாசத்துக்குரிய ஐயா டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களை, மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியவர்களை, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற எங்கள் ஐயா சந்தோஷம் ஐயா சொன்னதைப் போல ஐயா மாப்போசினுடைய மரபை மீட்டெடுக்கின்ற பா செந்தில் அவர்களை, நிகழ்விலே பங்கேற்க வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்களை, அவையோர்களை அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்தியா தமிழ்நாடு என்கிற விடுதலை போராட்டங்களில் விடுதலை இந்தியாவில் நடந்த களங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு எளிதாக தெரிந்தது. அதை கூட முதலிலே முன்னெடுத்து சென்றவன் இந்தியா விடுதலையிலே எங்கே இருந்து புறப்பட்டு என்றான் என்று சொன்னால் தென்முனையிலே இருக்கிற தமிழகத்திலே இருந்துதான்.
இந்திய நாட்டுக்கே விடுதலை என்கிற உணர்வை தூண்டிய இடமும் தமிழகம்தான். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் இருக்கிற மனித இனம் தோன்றிய இடம், அகழ்வாராய்ச்சியாளர்களும் மொழியியல் வல்லுநர்களாகவும் இன்றைக்கும் முறையாக ஆய்வு அடிப்படையில் சொல்லப்பட்ட இடம் லெமுரியா கண்டம் அமைந்திருக்கிற வள்ளுவன் மேலோங்கி நிற்கின்ற குமரிகண்டம்தான். ஆனால் அப்படி விடுதலை அடைந்த இந்தியாவில் மீண்டும் ஒரு விடுதலையை வாங்கி தந்தவர்தான் எங்கள் மீசை கவிஞனை பாரதி சொல்லுகிறோம். இந்த மீசையின் மூலம் இந்தியாவை அன்றைக்கு ஆண்டவர்களை மிரள வைத்து, ஏன் வேங்கடத்தை கூட மீட்டெடுக்கிற நிலையில் இருந்தபோது திருத்தணி கிடைத்தால் போதும் என்கிற நிலையோடு பல தேசியவாத இயக்கங்கள் மறுத்த போது அதையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி போராடுவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருந்த நிலையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருத்தணி என்று சொன்னால் எங்கள் நினைவிலே நடமாடி கொண்டிருக்கிற ஐயா மபொசி அவர்களுடைய உழைப்பை நாம் என்றைக்கும் போற்ற வேண்டும். நான் போராட்டம் என்று சொன்னேன், விடுதலை போராட்டம் என்று சொன்னேன். நான் அந்த